நான் வழங்கிய சொர்க்கத்தை விட ஒரு பிரம்மாண்டமான பேரருட்கொடையை சொல்லட்டுமா? சொர்க்கவாசிகள் ஆர்வத்தோடு தலையை உயர்த்தி பார்த்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹு தனக்கு மத்தியிலே போட்டிருந்த அந்த திரையை விளக்குவான். சொர்க்கவாசிகள் அல்லாஹுவின் திருமுகத்தை பார்ப்பார்கள், ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள். இறைவா, உன் முகத்தை பார்த்ததற்கு நிகராக எங்களுக்கு வேறு எதுவுமே வேண்டாம் இறைவா, சொர்க்கம் வேண்டாம் இறைவா, சொர்க்கத்தில் உள்ள வசதிகள் வாய்ப்புகள் வேண்டாம் என்று சொல்ல இயலுமா? இறைவனை பார்க்கிற மகத்தான பாக்கியம் என்பது நான் சொர்க்கத்தை பெறுவதை விட உச்சபட்ச கண்ணியத்தை எனக்கு பெற்றுத்தரும். அல்லாஹுவின் திருமுகம் திறந்து காட்டப்படுகிற பொழுது எவ்வளவு சிரமம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வேதனை, எவ்வளவு சோதனை, இவைகளையெல்லாம் சகித்து கொண்ட நமக்கு அல்லாஹு தன் திருமுகத்தை காட்டுகிறான். முஸ்லிம்களே, என்னுடைய லட்சியம், என்னுடைய வெறி என் இறைவனின் முகத்தை பார்க்க வேண்டும் என்பதில் இருக்க வேண்டும். முகத்தை பார்க்கணும்னா பாலத்தை கடக்கணும். பாலத்தை கடக்கணும்னா ஒளி அதிகமாகணும். ஒளி அதிகமாக வேண்டுமானால் அமல்கள் அதிகமாக வேண்டும். அஞ்சு நேரம் தொழ முடியல, அல்லாஹ் எப்படி பார்க்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுவை பார்ப்பதற்கு யார் ஆசைப்படுகிறாரோ சூரியன் உதிப்பதற்கு முன்னால் உள்ள ஃபஜ்ர் தொழுகையையும் சூரியன் மறைவதற்கு முன்னால் இருக்கிற அசர் தொழுகையையும் தொழுது கொள்ளுங்கள் என்றார்கள்.